ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான முறையில் குயிக்காக ஒரு ரசம் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இடி உரலில் ஒரு பத்து போல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை போட்டுப்போம். பூண்டு தொலியெல்லாம் உரிக்கல, அப்படியே தான் போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துருவோம். இதை இப்போ நல்லா தட்டி எடுத்துப்போம். இப்போ லேசாக தட்டிட்டேன். இப்போ நான் இதில் கொஞ்சம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் இப்போ இது சேர்க்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் நல்லா தட்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம தட்டிட்டோம். இந்த அளவுக்கு தட்டினா போதும், கொஞ்சம் குறை குறைப்பாகவே இருக்கட்டு. இப்போ அடுப்பில் ஒரு மண்பானை வச்சுருக்கேன். மண்பானை சூடாகிட்டு இப்போ அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம், பொரிஞ்சு வரட்டு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நான் ஒரு மூணு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடுறேன். நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ தட்டி இப்போ தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துப்போம். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். கால் ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் அதை சேர்த்துருவோம். கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக காயத்தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். புளிப்பு கொஞ்சம் கூட இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு சின்ன தக்காளியை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் இப்போ சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நுரக்கூடி வர வர நம்ம விட்டுடலாம். இப்போ ரசம் நல்லா நுரக்கூடி வந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். ரச ரசத்தை ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வைக்கும்போது கொஞ்சம் கடுப்பான ஒரு சுவை டேஸ்ட் வரும். இப்போ நம்மளுடைய ரொம்ப சுவையான ஈஸியான ரசம் ரெடி ஆகிட்டு, இது ரொம்ப ஈஸியான இதுதான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே ரசம் ரெசிபி போட்டிருக்கோம், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.